வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல, அத்தியாயம் 27. ஜிம்மியை ஸ்ரீதரனின் நண்பன் வந்து அழைத்து போய் வாரம் ஒன்றாகி விட்டது. நான் போக மாட்டேன், இங்கேதான் இருப்பேன் என்று எத்தனை பெருசாய் கத்தியது ஜிம்மி. அந்நிய மனிதர்கள் நடுவில் அமர்க்களம் செய்தால் அது குடும்பத்துக்கு அவமானம் என்று உணர்ந்த அகிலா தலைப்பால் வாயை பொத்தி கொண்டு உள்ளறைக்குள் ஓடிவிட்டாள். ஒண்டியாய் அவளால் என்ன செய்ய இயலும்? அவள் தனி, மற்ற அனைவரும் ஒரு கட்சி. மாமியாருக்கும் கணவனுக்கும் எதிரில் உஷாவிடம் அவள் ஜிம்மி என் குழந்தை மாதிரி, உனக்கு அரவிந்த் எப்படியோ அப்படி ஜிம்மி எனக்கு என்று சொன்னதே ரொம்ப அதிகம். இத்தனை வருஷங்களாய் இல்லாத தைரியம் அப்போது மட்டும் எங்கிருந்து வந்தது? எனக்கு என்ன யோக்கியது இருக்கிறது என்று பேசினேன். ஜிம்மியை அனுப்பிவிட்டு உள்ளே நுழைந்த ஸ்ரீதரன் ஒரு மூலையாய் நின்று குலுங்கி அழும் அகிலாவை பார்த்தான். மனசில் கொஞ்சம் இரக்கம் தோன்றியதோ என்னவோ, கிட்டத்தில் வந்து அசடு போல அழாதே அகிலா, ஜிம்மியை நான் பவுண்டுக்கு அனுப்பலை, நாய் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிற ஒரு குடும்பத்துக்கிட்டே தான் அனுப்பியிருக்கேன் என்றதும் அந்த நிமிஷம் அகிலாவின் வயிற்றில் பாலை வார்த்தது. போகட்டும், ஜிம்மி எங்கேயாவது உயிரோடு இருந்தால் அதுவே போதும் என்று தன்னை அவள் தேற்றி கொண்டு விட்டாலும் அன்று இரவு முதல் முறையாக அவள் ஒரு வித்தியாசமான காரியத்தை செய்தாள். நடு இரவு உறங்கிக் கொண்டிருந்தவள் திடீரென எழுந்தாள். அருகில் தூங்கும் கணவனை உலுக்கினாள். கண்கள் மலங்க விழித்து, ஜும்மி உள்ளே வரணும்னு கதவை பிராண்டறான், கொஞ்சம் போய் கதவை திறந்து விடுங்களேன் என்றாள். சும்மா இரு அகிலா, தூக்கத்திலே உளராதே. ஸ்ரீதரன் அதட்டி கூட அவள் விடாமல் இங்கே போய் பாருங்கோ பாருங்கோ என்று படபடப்பாக பேசியதும், what nuisance ஐசே, மனுஷனை நிம்மதியாய் தூங்க விடாமல் என்று கத்திவிட்டு ஸ்ரீதரன் கெஸ்ட் பெட்ரூமில் போய் அன்று படுத்து கொண்டான். தூங்கி எழுந்த பிறகுதான் இரவு தான் செய்த அசட்டு காரியத்தின் ஆழம் அகிலாவுக்கு புரிந்தது. ஏன் அப்படி நடந்து கொண்டோம், பேசினோம்? காலையில் கணவன் முகத்தை பார்க்கவே அவளுக்கு அச்சமாயிருந்தது. மாமியாரிடம் கணவன் ஏதாவது சொல்லிவிட்டால் என்ன பண்ணுவது என்று உதைப்பாக இருந்தது. நல்ல வேளையாக ஸ்ரீதரன் இதை அப்படியே விட்டுவிட்டான். ஆனால் அடுத்து வந்த இந்த ஒரு வாரத்தில் தன்னிடம் விவரிக்க தெரியாத பாதிப்புகள் இருப்பதை அகிலாவால் நன்றாக உணர முடிந்தது. கைகள் இரண்டையும் கன்னத்தில் வைத்து பார்த்தாள். அவை ஜில்லிட்டிருப்பது புரிந்தது. கண் முன் விரல்களை நீட்டினால் அவை நடுங்குவது புரிந்தது. காதுக்குள் இதயம் அடிக்கிற ஓசை.
எனக்கு என்ன ராத்திரி தூக்கம் வர்றதில்லை. பயங்கரமாய் கனவுகள், முழுக்கென்றால் அழுகை. என்ன இதெல்லாம்? கூடவே யாரோ இருக்கிற மாதிரி இருக்கே. யாரு? காது கிட்ட யாரோ கிசு கிசுக்கிற மாதிரி இருக்கே. யாரு? நிச்சயமா என் மனசும் எண்ணங்களும் பழைய மாதிரி இல்லை. அனாவசிய கோபதாபங்கள், சந்தேகம், பொறாமை, கத்தல் இதெல்லாம் என் குணத்திலே எப்படி கலந்தது? பிரத்தியாருக்கு எப்போதும் உபகாரமாய் இருக்க ஆசைப்பட்ட என் மனசுக்கு இப்போதெல்லாம் உதவி பண்ண பிடிக்க மாட்டேன் என்கிறதே. பிறர் கஷ்டப்பட்டா ரசிக்க தோன்றதே. மழையிலே காவேரி வெள்ளம் பெருகி தில்லை நகருக்குள்ளே பிரவாகம் அழுக்கிறது. ஜனங்கள் வீடு வாசல் எல்லாம் இழந்து தவிக்கிறாய் என்கிற செய்தியை கேட்கிற போது நன்றாய் தவிக்கட்டும், நன்றாய் கஷ்டப்படட்டும். உலகத்திலே உள்ள ஜனங்கள் அத்தனை பேரும் வியாதியாலும் பண கஷ்டத்தாலும் அவஸ்தைப்படணும்னு எனக்குள்ளே என்ன தோன்றுகிறதே. ஐயோ, இதெல்லாம் ரொம்ப தப்பு. எனக்கு என்ன ஆச்சு? எனக்கு யாராவது உதவி பண்ணுங்களேன். டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் என் நிலைமையை விளக்குங்களேன். ஆமாம், எனக்கு யார் இருக்கா? இவருக்கு என்னை பார்க்க பேசக்கூட பிடிக்கிறதில்லை. மாமியார் உஷாவை பற்றி சொல்ல வேண்டாம். இந்த வித்யா காயத்ரியிடம் பேச போனாலே எங்களுக்கு வேலை இருக்குன்னு எழுந்து போயிடுறாளே. கணவன்கிட்டே சண்டை போட்டுண்டு காயத்ரிக்கு நான் ஒரு காலத்தில் எத்தனை இதமாக இருந்திருக்கேன், எத்தனை நல்ல வார்த்தை சொல்லி கொடுத்திருக்கேன். இன்னைக்கு இவள் சந்தோஷமாக வாழறதுக்கு காரணம் நான் தானே. எப்படி அத்தனையும் மறந்துட்டு என்னை பற்றி ஆயிரம் வேண்டாத பார்வைகளை மாமியார்கிட்டையும் வித்யா கிட்டையும் சொல்ல இவளுக்கு மனசு வருது. மெட்ராஸுக்கு போனால் என்ன? சரி போயிடலாம். அப்புறம் என்ன பண்ணுவது? அங்கே என்னை டாக்டர்கிட்ட கொண்டு போகவும் பணம் செலவு பண்ணவும் அம்மாள் முடியுமா? ஏற்கனவே அம்மா வியாதிக்காரி. பவானி சம்பளத்தோடு வட்டி பணத்தையும் கொண்டு எப்படியோ காலத்தை ஒப்பேத்துறா. இதன் நடுவிலே நான் வேற பாரமாக போய் இருக்கலாமா? உட்கார்ந்து யோசனை பண்ணும்போது தான் உடம்பு முடியாமல் படுத்திருந்த போது அம்மா எழுதின லெட்டர் ஞாபகம் வந்தது. அகிலா படுத்த படுக்கையாக இருந்ததை சென்னைக்கு விவரமாய் ஸ்ரீதரன் எழுதாவிட்டாலும் 4 வரிகள் எழுதியிருந்ததற்கு அம்மா பதில் இப்படி தான் எழுதியிருந்தாள். உடம்பை சரியாய் பார்த்து கொள்ளம்மா, என்னால் குழந்தைகளை விட்டுவிட்டு வர முடியாது. உன்னை இங்கே அழைத்து கொண்டு வந்து நான் பார்த்துக்கலாம் என்றால் உன் புக்குகத்து சௌகரியங்களை என்னால் கொடுக்க முடியாது என்பதை எனக்கு நன்றாக புரிகிறது. மாப்பிள்ளை, உன் மாமியார் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? கடவுளிடம் உனக்கு சீக்கிரம் குணமாக்க வேணும்னு நான் தினமும் பிரார்த்திக்கிறேன். என்னால் முடிந்தது அவ்வளவுதான். அம்மா இப்படி லெட்டர் எழுதின பிறகு இப்போது எந்த முகத்தோடு மாமியாரிடமோ இல்லை கணவனிடமோ நான் மெட்ராஸுக்கு போகிறேன் என்று சொன்னால் சிரிக்க மாட்டார்கள். புக்ககத்தில் தாங்கி வைத்துக் கொள்கிறார்கள் என்று இந்த மட்டுக்கு அம்மா எண்ணி சந்தோஷப்படுவதில் ஏன் மண்ணை வாரி போட வேண்டும்?
ராஜாவின் கல்யாணத்தின் போது இந்த வீட்டில் என் பெருமை கொடி கட்டி பறந்ததை பார்த்த நினைவிலே அம்மா இன்றும் வாழ்கிறாள். அதை ஏன் கெடுக்க வேண்டும்? என்னால் அம்மாவுக்கு பணத்தாலோ மற்ற எந்த விதத்திலோ உபயோகம் இல்லை என்று ஆன பிறகு வேதனையை தராமல் ஒதுங்கியாவது இருக்கலாம் அல்லவா? சரி, அம்மா இல்லை, இவர் இல்லை, உஷா வித்யா இல்லை, அப்புறம் வேறு யாரிடம் நான் போய் எனக்கு உபகாரம் பண்ணுங்கள், என் மனசு சரியில்லை, என் குணம் கெட்டு கொண்டு வருது, என்னை காப்பாத்துங்கன்னு கேட்க முடியும்? அப்படி சுவாதீனமாய் நான் உரிமையோடு கேட்கக்கூடியவர் வேறு யார்? நீந்த தெரியாதவன் குளத்தில் விழுந்துவிட்டு சாக பிடிக்காமல் கையையும் காலையும் இப்படியும் அப்படியும் உதைத்து திண்டாடுவது போல அகிலா தவித்து பறந்தாள். தனக்குத்தானே யோசித்து ஒரு முடிவுக்கு வந்த அகிலா அன்று மதியம் கணவன் கடைக்கு போன பிறகு அலமாரியை திறந்து வெளிநாட்டு கவரை எடுத்து படுக்கை அறை கதவை சாத்தி கொண்டு உட்கார்ந்து தன் மனசில் தோன்றியவை அனைத்தையும் ஹரிக்கு கடிதமாய் எழுதினாள். பின்பு பொன்னம்மாவை அழைத்து யாரும் அறியாமல் அந்த லெட்டரை கொடுத்து கண்டிப்பாய் போஸ்டிலே போட்டுடு பொன்னம்மா என்று 10 தடவை சொன்னாள். மறுநாள் பொன்னம்மா வேலைக்கு வரவில்லை. அடை மழை பெய்து ஊர் திண்டாடியதில் அவள் 4 நாட்கள் லீவு போட்டுவிட்டு மெதுவாய் 5ஆம் நாள் காலை வந்து சேர்ந்தாள். வீட்டு வேலைகளை கவனித்த பின்பு அகிலாவை தனிமையில் சந்தித்து லெட்ரு அன்னைக்கு பத்திரமா போஸ்ட் பண்ணிட்டேமா என்றாள். அகிலா விழித்தாள். எந்த லெட்டர்? அதான் அன்னைக்கு கொடுத்தீங்களேம்மா. நானா லெட்ரு கொடுத்தேனா? அகிலாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிச்சயமாய் எனக்கு ஏதோ வந்து விட்டது. மறதியா இல்லை வேற ஏதாவது கோளாறா? இப்படிதான் நேத்திக்கு சாப்பிட உட்கார்ந்தால் இப்போதானே சாப்பிட்டேன், அதுக்குள்ள பசியான அம்மின்னு கேட்டாலே சாப்பிட்டது நினைவே இல்லையே, என்ன இதெல்லாம்? ஐயோ எனக்கு என்ன ஆறுது, யாராவது காப்பாத்துங்களேன், தனக்கு விபரீதமாக ஏதோ கோளாறு வந்துவிட்டது என்று அகிலா நினைத்ததில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அவளை புரிந்து கொண்டு அனுதாபத்தோடு ஒரு கரத்தை நீட்ட அந்த நிமிஷம் அந்த வீட்டில் இருந்த மற்றவர்கள் மறுத்ததால் அகிலாவினுள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் மாற்றங்கள் உண்டாகவே செய்தன. ஒரு நாள் 4 பேர் நடுவில் தனக்குத்தானே பேசி சிரித்தாள். அப்புறம் யார் என் கூட பேசுறது, யார் அது என்று சூனியத்தை பார்த்து அதட்டினாள். மறுநாள் பரிமாற வந்துவிட்டு உஷாவுக்கு நெய் ஊற்றுவதற்கு பதிலாய் டம்ளர் ஜலத்தை அவள் இலையில் கொட்டிவிட்டு பெருசாய் கடகடவென்று நிறுத்தாமல் சிரித்தாள். ஜிம்மியின் கண்ணலுக்குள் சென்று படுத்து மணிக்கணக்கில் தூங்கினாள்.
வித்தியாசமாய் அகிலா நடக்கத் தொடங்கிய சில நாட்களிலே சுற்றிலும் உள்ளவர்களுக்கு என்ன என்று கிலி தோன்றினாலும் அன்று ஜிம்மியின் சங்கிலியை எடுத்து வந்து குழந்தை அரவிந்த் கத்த கத்த அவன் கழுத்தில் அதை மாட்டி வாடா ஜிம்மி வா போகலாம் என்று அகிலா இழுத்த போது உண்மை நிதர்சனமாய் எல்லார் மண்டையிலும் ஓங்கி அடித்தது. அகிலாவுக்கு பைத்தியமா? அத்தியாயம் 28. படித்து முடித்தவுடனேயே இந்தியாவுக்கு திரும்ப ஹரி திட்டமிட்டிருந்ததை உலகம் முழுவதும் தங்கள் கிளைகளை வைத்து நடத்தும் கன்சல்டன்சி கம்பெனி அவனுக்கு வேலை அளிக்க முன்வந்தபோது எதிர்பாராத விதமாய் மாறி போனது. கை நிறைய சம்பளம், நல்ல அனுபவம், வேறு என்ன வேண்டும்? இப்போது இந்தியாவுக்கு அடித்து பிடித்து கொண்டு போக வேண்டிய அவசரம் என்ன? போயிருந்தால் அப்பாவின் சாவுக்கு சென்றிருக்க வேண்டும். அதற்கே போகவில்லை. இப்போது என்ன நிர்பந்தம்? வந்து நல்ல பெண்ணாய் கல்யாணம் பண்ணிக்கொண்டு போ என்று எழுதும் அம்மாவின் ஆசையை இன்னும் 2 வருஷங்கள் கழித்து நிறைவேற்றுவதில் தவறு ஒன்றும் இல்லையே. நாளையும் யோசனை பண்ணி லண்டன் வேலையை ஹரி சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு விட்டான். வழக்கமாய் ஊரிலிருந்து மாசத்திற்கு 2-3 கடிதங்கள் வரும். ராஜா அண்ணாவும் உஷா மன்னியும் திருச்சியோடு வந்துவிடப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்ட அன்று ரொம்ப நேரத்துக்கு யோசனை பண்ணினான் ஹரி. அம்மாவின் குணத்தை மனதில் நினைத்த போது உஷா மன்னியோடு அகிலா மன்னியை ஒப்பிடாமல் அம்மா இருக்க மாட்டாளே, இதனால் சங்கடங்கள் விளையுமே என்ற பயம் அவனுக்கு எழவே செய்தது. ஆனால் திருச்சியிலிருந்து ஸ்ரீதரனும் மற்றவர்களும் எழுதின கடிதங்கள் எல்லாம் சந்தோஷத்தை பிரதிபலிப்பவையாய் இருந்ததால் கவலைப்படுவதை கொஞ்சம் குறைத்து கொண்டான் ஹரி. அகிலாமணி தனக்கு இப்போது அடிக்கடி கடிதங்கள் எழுதுவதில்லை என்ற குறை நெஞ்சில் எழுந்தபோது கூட முன்பெல்லாம் மன்னிக்கு எங்கள் பலம் தேவைப்பட்டது. இப்போது வருஷங்கள் ஆனதில் அவளுக்கு தன்மேலேயே நம்பிக்கை வந்துவிட்டது. மனதில் குறைகள் ஏதும் இல்லை, சந்தோஷமாய் வாழ்கிறாள். அதனால் தான் எழுதவில்லை என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டான். 4 மாசங்களுக்கு முன் ஹரியின் ஆபீஸ் வாழ்க்கையில் ஒரு திருப்பம். கனடாவில் இருந்த அவன் ஆபீஸின் பிரான்ச்சுக்கு 3 மாச பயிற்சிக்காக சற்றும் முன்னெச்சரிக்கையின்றி அவன் அனுப்பப்பட்டான். கனடாவுக்கு போகும் முன் தன் புது விலாசத்தை திருச்சிக்கு தெரிவித்து இனி அடுத்த சில மாதங்களுக்கு எனக்கு இந்த விலாசத்துக்கு எழுதுங்கள் என்று எழுதிவிட்டதால் கடிதங்கள் அத்தனையும் நேரே கனடாவுக்கே வந்துவிட்டன. ஹரி ட்ரைனிங்குக்கு போன சமயத்தில் அகிலா படுத்த படுக்கையாய் இருந்து அவளுக்கு இந்த விவரம் தெரியாததால் தன் மனக்குமுறல்களை கொட்டி அவள் ஹரிக்கு எழுதின கடிதத்தை பயிற்சி முடிந்து தன் லண்டன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு திரும்பின பிறகே ஹரி பார்த்தான். வீட்டுக்குள் நுழைந்து மெயில் பாக்ஸில் இருந்த கடிதத்தை எடுத்தவனுக்கு ஒரே வியப்பு. அகிலாமணியிடமிருந்தா?
பயண உடைகளை கூட களையாமல் ஹரி படுக்கையில் அமர்ந்து கடிதத்தை பிரித்தான். முதலில் கண்களில் தெரிந்தது மேலே அகிலா குறிப்பிட்டிருந்த தேதிதான். My God, 2 மாதம் முன்னால் எழுதியதா என்ன? உரையின் மேல் இருந்த தபால் முத்திரையை பார்த்தபோது கடிதம் 2 மாசங்களாய் லண்டன் அப்பார்ட்மெண்ட்டில் காத்திருப்பது புரிந்தது. கடிதத்தை படித்தாள். அன்பான ஹரி என்று தொடங்கியிருந்தாள் அகிலா. ரொம்ப நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு நான் எழுதுகிறேன். என்ன எழுதுறதுன்னு புரியாம, என் மனசில் இருக்கிறதை எப்படி எழுதுறது என்கிறது தெரியாம பயத்தோடு தான் இதை எழுதுகிறேன். நான் படுத்துட்டு எழுந்த விவரம் பற்றி உங்கள் அண்ணா உங்களுக்கு எழுதியிருப்பார். 2 மாதம் வியாதியிலே படுத்துண்டு எழுந்தா உடம்போடு மனசோடு தெம்பெல்லாம் இப்படி அடியோட போயிடுமா ஹரி? என்னமோ தெரியலை, மனசுக்குள்ள ஒரு மரங்குத்தி மாதிரி ஏதோ ஒன்று உட்கார்ந்து என்னை சதா குத்தி விடுங்கிற மாதிரி இருக்கு. கூடவே யாரோ எந்நேரமும் இருக்கிற மாதிரியும் 24 மணி நேரமும் காதுக்குள்ளே ரகசியமா யார் யாரோ பேசுகிற மாதிரியும் இருக்கு. இவர்கிட்டே சொன்னா ஃபஸ்ட் பண்ணாதே என்கிறார். நான் சத்தியமாக வேணும்னு சொல்லலை ஹரி. எனக்கு வர வர தொட்டதுக்கெல்லாம் அழுகை வருது. நன்றி கெட்ட உலகத்தை நினைச்சுண்டா ரொம்ப அழுகை வருது ஹரி. அப்புறம் இவர் ஜிம்மியை யாருக்கோ கொடுத்ததைத்தான் என்னால் தாங்கிக்கவே முடியலை. உஷாவுக்கு அரவிந்த் மாதிரி எனக்கு ஜிம்மினா இவர் உனக்கு உஷா மேலே பொறாமைன்னு சொல்கிறார். அது நிஜமா ஹரி? என் வேதனையை இங்கே யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி தோணலை. அதனால்தான் உங்களுக்கு 4 வரியாவது எழுதி போட்டால் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்னு நம்பி இதை எழுதுகிறேன். வர வர நான் உயிரோடு இருக்கிறதுலே அர்த்தம் இல்லை என்கிற பயம் ரொம்ப உண்டாகிறது. எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏனோ ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு என்னமோ வந்துடுத்து. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஒரு பெரிய புதைக்குழியிலே நான் மாட்டின்னு இருக்கிற மாதிரியும் நாளுக்கு நாள் அதுவே நான் அமுங்குற மாதிரியும் ஒரு எண்ணம். கை கால் ஜில்லிட்டு போகிறது, நெஞ்சு படபடன்னு அடிச்சிக்கிறது. நான் இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கலை ஹரி, சத்தியமாக ஃபஸ்ட் பண்ணலை. என்ன நீங்களாவது நம்புறேலா? என் நிலையை புரிஞ்சுக்கிறேளா? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வேறு ஒன்றும் எழுத தோணலை. மண்டையிலே ஒன்று குடஞ்சுட்டே இருந்தால் எப்படி யோசனை பண்ண முடியும்? இல்லை தைரியமாக இருக்க முடியும்? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆசிர்வாதம். உங்கள் அன்புள்ள அகிலா மன்னி. வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பார்க்கும் உணர்வோடு ஹரி மீண்டும் மீண்டும் அகிலாவின் கடிதத்தை படித்தான். What is this? சம்பந்தம் இல்லாமல் ஏதோ சொல்லிவிட துடிக்கும் வேதனையில் என்ன எழுதியிருக்கிறாள் இந்த மன்னி? நிதானமாய் மறுபடியும் துவக்கத்திலிருந்து படித்தான். நான் படுத்து எழுந்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அகிலா மன்னி வியாதியில் படுத்திருந்தாளா? என்ன உடம்பு? ஏன் யாருமே எனக்கு அது குறித்து எழுதவில்லை? கூடவே யாரோ இருக்கிற உணர்வு, சதா காதுக்குள் பேசுகிற உணர்வு. என்ன இதெல்லாம்? நன்றி கெட்ட உலகத்தை நினைச்சால் அழுகை வருகிறது. மன்னியா இப்படி ஆத்திரத்துடன் எழுதியிருக்கிறாள்? இம்பாசிபிள். சிரிக்க தெரிந்த அகிலா மன்னியால்.
இதமாய் பேச தெரிந்த மன்னியால், யாரையும் நொந்து கொள்ள தெரியாத மன்னியால் எப்படி இப்படி எழுதுவது சாத்தியமாயிற்று? ஜிம்மி ஏன் யாருக்கோ கொடுக்கணும்? அதன் மேல் மன்னி உசிரை வைத்திருந்தாலே எனக்கு பயமா இருக்கு என்று மன்னி எழுதியிருப்பதற்கு என்ன அர்த்தம்? ஏன் பயம்? எதுக்காக பயம்? No, something is definitely wrong somewhere. என்ன இது? ஹரி டெலிஃபோனை எடுத்து திருச்சிக்கு கால் புக் செய்தான். நல்ல வேளை தொடர்பு அரைமணியில் கிடைத்துவிட்டது. கனடாவிலிருந்து நான் இங்கிலாந்துக்கு திரும்பிவிட்ட செய்தியை சொல்லத்தான் ஹரி கூப்பிடுகிறான் என்று நினைத்ததால் ஸ்ரீதரன், ராஜா, உஷா, ஜானகி, வித்யா என்று அனைவரும் ஆளுக்கு ஒரு நிமிஷம் பேசினார்கள். அகிலாமணியும் பேசுவாள் என்று எதிர்பார்த்த ஹரி 9 நிமிஷங்கள் முடிய போகும் சமயத்தில் ஸ்ரீதரனை மீண்டும் போனுக்கு அழைத்து, அகிலாமணியை கூப்பிடு அண்ணா, I want to talk her என்றான். வித்யாவுக்கு இன்னும் 4 நாளில் கோயம்புத்தூரில் சீமந்தம், எல்லோரும் போக போகிறோம், we all miss you என்றான் ஸ்ரீதரன் ஹரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல். அண்ணா, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அகிலாமணி எங்கே? என்னோட பேச கூப்பிடு. சில கணங்கள் மௌனமாக இருந்துவிட்டு, அவளால் இப்போ உன் கூட பேச முடியாது ஹரி. ஒய்? அகிலா வெளியே போயிருக்கா. அண்ணாவின் குரல் தடுமாறுவதாக ஹரிக்கு தோன்றியது. அப்போ நான் திரும்ப ராத்திரி ஃபோன் பண்ணுறேன். எனக்கு மன்னியோடு கண்டிப்பாக பேசணும். எதுக்கு இப்படி பிடிவாதம் பண்ணுற ஹரி? லண்டன் ஓவர்சீஸ் கால்னா விளையாட்டா? விளையாட்டு இல்லைத்தான். ஆனாலும் எனக்கு அகிலா மன்னிக்கிட்டே பேசணும். ஹரியின் பிடிவாதம் ஸ்ரீதரனுக்கு எரிச்சலை தந்தது. அவளுக்கு உடம்பு சரியில்லை Hari, you can't talk to her. ஏன், என்ன உடம்பு? சொல்லுனா, மன்னிக்கு என்ன? மிகுந்த சிரமத்துடன் ஸ்ரீதரன் பேசினான். She is mentally depressed. What? நீ என்னண்ணா சொல்கிற? எத்தனை நாளாய்? கிட்டத்தட்ட 1.5 மாசமாய். சரி, இப்போ அதை பற்றி என்ன பேச்சு? வேற சந்தோஷமான சமாச்சாரத்தை பற்றி பேசலாம். உன் ட்ரிப் எப்படி இருந்தது? What news தென்? மேற்கொண்டு ஒரு நிமிஷம் பேசிவிட்டு ஃபோனை வைத்த ஹரிக்கு பெருசாய் அழவேண்டும் போல தோன்றியது. எத்தனை பெரிய அதிர்ச்சி! அகிலா மன்னிக்கு சித்த பிரமையா? காட், my God, எப்படி எப்படி இது நடந்திருக்க முடியும்? 2 மாதம் முன் எனக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாள். அப்புறம் 15 நாட்களுக்குள் இப்படி ஒரு விபரீதமா? கண்களை மூடிக்கொண்டு நாற்காலியில் சாய்ந்த ஹரியின் கண்களில் கோடு கிழித்த மாதிரி நீர் வழிந்தது. பழசெல்லாம் மனசில் காட்சி காட்சியாய் தெரிந்தன. மாம்பழம் வீட்டின் முதன் முதலாய் மன்னியை சந்தித்தது. அகிலா உருவத்தாலே அழகில்லப்பா, ஆனால் மனசாலே ரொம்ப அழகானவள், குணத்தாலே ரொம்ப ரொம்ப உயர்ந்தவள் என்று அப்பா தன்னிடம் பெருமையாய் சொன்னது. அண்ணாவின் கோபதாபங்களை புன் சிரிப்புடன் தாங்கி கொண்டு அவனுக்கு ஊன்றுகோலாய் நின்றது. புது வாழ்க்கை அமைக்க பாடுபட்டது.
அம்மாவின் கேலி பேச்சுக்களை குற்றமாய் எடுக்காமல் பொறுமையுடன் அடங்கி போனது. ஓ, அந்த அகிலா மன்னிக்கா சித்த பிரமை? நோ நோ, இதை பற்றி ஏன் ஒருத்தர் கூட எனக்கு எழுதவில்லை? அது என்ன வியாதி? யோசிக்க யோசிக்க 4 மாசங்கள் முன்பு மன்னிக்கு பெருசாய் வியாதி வந்திருக்க வேண்டும். இவர்களின் கவனிப்பு இல்லாமலேயே அல்லது வேற ஏதாலோ மன்னி உடைந்து போயிருக்க வேண்டும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாய் மூளையில் பாதிப்பு உண்டாகி இருக்க வேண்டும். அப்படி கோளாறு ஏற்பட துவங்கின காலத்தில்தான் மன்னி பயந்து போய் தனக்கு கடிதத்தை எழுதி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் ஹரியால் ஊகிக்க முடிந்தது. உடனடியாய் மன்னியை மெட்ராஸுக்கு அழைத்து போய் வைத்தியம் பண்ணாமல் ஸ்ரீதரண்ணா திருச்சியில் என்ன செய்கிறான்? வித்யாவின் சீமந்தம் குறித்து என்ன அத்தனை சந்தோஷம்? மன்னியின் உடம்பு விவரத்தை தான் எழுதின எத்தனையோ கடிதங்களில் 2 வரி எழுத எப்படி அண்ணா மறந்து போனான்? மனசுக்குள் எண்ணங்கள் புரள புரள கோபமும் ஆத்திரமும் ஹரிக்கு வெடித்து கொண்டு எழுந்தன. அறையில் குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தான். அகிலாவின் கடிதத்தை மீண்டும் படித்தான். இப்போ நான் என்ன செய்யணும்? உடனடியாய் என்ன பண்ணணும்? சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு 2 கைகளாலும் தலையை தூக்கி பிடித்த ஹரிக்கு ஒன்றுமே புரியவில்லை.